Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட ரிவ்யூ கேட்டிருந்த ஒரு ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட வந்துட்டு Sun Gloves வந்துட்டு ரிவ்யூ கேட்டிருந்தாங்க. ஸோ அதுதான் இது. நான் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு இன்னொரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். அது வந்து நமக்கு ஃபிங்கர் வரைக்கும் கவர் ஆகக்கூடிய ஃபுல் க்ளவுஸு. இது வந்து பார்த்தோன்னா நமக்கு ஃபிங்கர் வரைக்கும் வராது. ஸோ இது எடுக்கும்போதே எனக்கு லிட்டில் பிட் ஃப்ராக்ரன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஏதோ வந்து பர்ஃப்யூம் வந்து பண்ணி தான் அனுப்பியிருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா நமக்கு ஃபுல் ஹேண்டுமே வந்து கவர் ஆகாது. ஸோ நமக்கு இந்த மாதிரி ஹாஃப் இதுக்கு வந்து போட்டுக்கலாம். அப்படி இல்லைனாலும் கொஞ்சம் இறக்கியும் போட்டுக்கலாம் இது. ஸோ இது க்ரிப் வந்து செமையாக இருக்குது. அதே மாதிரி குவாலிட்டியுமே வந்து செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. இது ஒன் பேர் வந்து ஜஸ்ட் எயிட்டி சிக்ஸ் ருபீஸ் தான். இது நம்ம வியோ பண்ணிக்கிறதே வந்து நமக்கு தெரியல, ஏதோ ஸ்கின்னோட ஒட்டியிருக்க மாதிரி ஸ்டாக்கிங்ஸ் மாதிரி செமையாக இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு வந்துட்டு ரெக்கமெண்ட் பண்ணுவேன் பண்ணுறேன் அப்படின்னா அந்த ரெண்டு செட் ஆல்ரெடி நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருப்பேன். ரெண்டு செட்டும் சேர்த்து ஒன் டுவெண்ட்டின்னு சொல்லிட்டு. ஸோ அதுவாக இது வேணால் டெஃபினட்டாக நான் இதுதான் சொல்லுவேன். நான் அந்த வீடியோலையுமே சொல்லியிருப்பேன். ஸோ அது வேணால் இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ப்ராடக்ட் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட் ரிவ்யூஸ் எல்லாமே நம்ம சேனலில் ஒன் பை ஒன்னாக வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.